தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க? தெரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். உடல் பருமனால் அவஸ்தைப்படுகின்றீர்களா? ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை குறைக்க வேண்டும் என்று எண்ணுகின்றீர்களா? என்ன செய்யலாம்? பெரும்பாலான ஆசிய பெண்கள் ஒல்லியாக இருப்பதை நீங்கள் கண்டிருக்கின்றீர்களா? இதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கிறது. அதுதான் ஆசிய டயட். அப்படியென்றால் ஆசிய டயட்டை பின்பற்றுங்கள். பத்து நாட்களில் மூன்று கிலோ எடை குறைக்க முடியும். அது எப்படி என்று கேட்கின்றீர்களா? எப்படி என்றுதான் இனி சொல்ல போகின்றோம் என்ன சொல்றீங்க பகுதியில். பெரும்பாலான ஆசிய பெண்கள் ஒல்லியாக இருக்கிறார்கள். இதற்கு காரணம் ஆரோக்கியமான உணவுகளை உட்கொண்டு வருவதுடன் சர்க்கரை இல்லாத மற்றும் சச்சுரேட்டட் கொழுப்புகள் இல்லாத உணவுகளை அதிகம் தேர்ந்தெடுப்பதுதான். ஒருவரது உடல் எடையில் உணவுகள்தான் முக்கிய பங்கை வகிக்கிறது. உணவுகளில் கட்டுப்பாட்டை விதித்தால் நிச்சயமாக உடல் எடையும் கட்டுப்பாட்டுடன் தான் இருக்கும். இங்கு சீன ஆய்வாளர் கொலின் காம்பல் டயட் ஒன்றை தயார் செய்திருக்கிறார். இந்த டயட் தான் ஆசிய டயட். இந்த டயட்டால் பத்து நாட்களில் மூன்று கிலோ எடையை ஆரோக்கியமாக குறைக்கலாம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். சரி, இப்போது அந்த ஆசிய டயட் என்ன கேட்போம். காலை உணவு. இந்த டயட்டில் காலை உணவின் போது ஒரு கப் சர்க்கரை சேர்க்காத கிரீன் டீயுடன் எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து குடிக்க வேண்டும் மற்றும் கொழுப்பு நீக்கப்பட்ட பாலில் திணையை சேர்த்து வேக வைத்து சாப்பிட வேண்டும். ஸ்நாக்ஸ். கலோரி குறைவான தயிரில் பழங்களை நறுக்கி போட்டு ஸ்நாக்ஸ் நேரத்தில் சாப்பிடலாம். அதுவும் பழங்களில் ஆரஞ்சு அல்லது பப்பாளி மாஸ் சேர்த்துக் கொள்ளலாம் மற்றும் ஒரு கப் கிரீன் டீ குடிக்க வேண்டும். மதிய உணவு. வேக வைத்த காய்கறிகள் மற்றும் தக்காளி சாஸ் சேர்த்து கலந்து சாப்பிடலாம் அல்லது வேக வைத்த சிக்கன் மற்றும் உருளைக்கிழங்குடன் வினிகர் மற்றும் எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து சாப்பிட முடியும். ஸ்நாக்ஸ். ஒரு கப் கிரீன் டீ அல்லது சீமை சாமந்தி டீ அல்லது கொழுப்பு நீக்கப்பட்ட பால் குடிக்க முடியும். ஒருவேளை பசி அடங்கவில்லை என்று சொன்னால் ஆரஞ்சு பழம் அல்லது பப்பாளி மாஸ் பழம் சாப்பிடலாம். இரவு உணவு. சிக்கனை சிறு சிறு துண்டுகளாக்கி அதில் சிறிது எண்ணெய் மற்றும் மசாலா பொடியை சேர்த்து வேக வைத்து எலுமிச்சை சாறு மற்றும் பிராக்கோலியை சேர்த்து பிரெட் சாப்பிட வேண்டும். தூங்கும் முன்னர் இரவில் தாமதமாக நீங்கள் தூங்கினால் ஒரு கப் பால் அல்லது ஒரு கப் கிரீன் டீ குடித்துவிட்டு தூங்கலாம்.
இதுவரை தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் ஆசிய டயட்டை பின்பற்றினால் பத்தே நாட்களில் மூன்று கிலோ எடையை குறைக்க முடியும் என்று நாம் சொன்னோம். அந்த டயட் எப்படி பின்பற்ற வேண்டும் என்பது பற்றியும் குறிப்பிட்டோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.